ஹாய்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி வந்து போத்தீஸில் தாம்மா சாரீஸ் தான் பார்த்துட்ருக்குறோம். தீபாவளி முடிஞ்சாலுமே நமக்கு போத்தீஸில் எப்பயுமே புதுசு புதுசாக வரவு ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே தாம்மா இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. நான் வந்து போத்தீஸில் மாத்திரம்தான் எனக்கு வீடியோக்கு அலோவ் பண்ணுறதுனால இப்போதைக்கு நான் போத்தீஸில் மாத்திரம்தாம்மா எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். வேறு கடைங்கெல்லாம் நிறைய பேர் மெசேஜ் போட்டுட்ருக்கீங்க. வேறு கடையிலலாம் இன்னும் எனக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கலம்மா. ஏன்னா நான் வந்து சப்ஸ்கிரைபர் கம்மி தான். எனக்கு இப்போ தானே புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கிறதுனால இப்போதைக்கு போத்தீஸில் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நான் போத்தீஸில் தாம்மா எடுத்து போட்டுட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா இப்போ பார்க்குறதெல்லாம் வந்து பிளெயின் சாரிம்மா. பிளெயின் சாரிக்குனே தனியாக ஒரு செக்ஷனே வச்சுருக்காங்க போத்தீஸில். ரொம்ப நல்லா இருக்குதுமா அது. ஓ அந்த பிளெயின் சாரியில் பார்த்திங்கன்னா கிளாத் ஒவ்வொரு கிளாத்தும் ஒவ்வொரு மாதிரி இருக்குமா. ஒன்று வந்து க்ரஷ் மெட்டீரியல் இருக்குது, ஒன்று வந்து கிரேப்பு, இந்த ஷிஃபான் மெட்டீரியலு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஜார்ஜெட்டு. இந்த க்ரஷ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஷைனிங்காக நல்லா இருக்குமா இந்த சாரீஸ் எல்லாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூறுரூபாலேருந்து இருக்கு. சாரிம்மா, நானூறுரூபாலேருந்து இருக்குமா உங்களுக்கு பிளைன் சாரீ. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில், சாரி ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட்டில் இருக்குமா. நானூறுரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு. இது பார்த்திங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு, நானூற்றம்பது, அறநூற்றி இருபத்தஞ்சி, எழுநூற்றி பதினஞ்சு. இதில் நிறைய இருக்குமா. நம்ம இந்த மாதிரி ஒரு சாரீ வாங்கினாலே போதும், கான்ட்ராஸ்ட்டாக ஏதாச்சும் ஒரு பூ டிசைன் போட்ட மாதிரி ஃபுல்லாக ஃப்ளவர் இருக்கிற மாதிரி ஒரு ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை இந்த மாதிரி வாங்கிட்டு இந்த ஃப்ளவர் இருக்கிற மாதிரி கிளாத்து தனியாகவே போத்தீஸ்னே விற்கிறாங்கம்மா. அந்த மாதிரி வாங்கிட்டு அழகாக தைக்கிறவங்களா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த ப்ளவுஸ் ப்ளவுஸ் துணி செக்ஷன்லேயே கொஞ்சம் நிறைய மீட்ரு வாங்கிட்டிங்கன்னா சாரியில் வந்து அந்த ப்ளவுஸோட டிசைன் வந்து அப்படியே ஓரத்தில் வச்சு பார்ட்ரு மாதிரி தைச்சிட்டிங்கன்னா மிச்சம் இருக்கிற துணியை நீங்கள் ப்ளவுஸ் தைச்சிருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ஒரு நியூ மாடலாக இருக்கும். உடம்பு ஃபுல்லாக ப்ளைனாக இருக்கும், பார்டரில் வந்து பூ இருக்கும். அந்த பூ டிசைன் அப்படியே உங்களுக்கு ப்ளவுஸுக்கு வரும். இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிக்கலாமா சாரீஸு, ப்ளைன் சாரீஸு ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய ஐடியா நான் உங்களுக்கு சொன்னேம்மா நான். பாருங்கள் நீங்கள், ப்ளைன் சாரீ ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்த சாரீ பார்த்திங்கன்னா நமக்கு ஃபேன்சி காட்டன் தான்மா. ஃபேன்சி காட்டன் வந்து நிறைய வந்திருக்குமா. இதெல்லாம் ஃபேன்சி காட்டனு, அதாவது சில்க்கும் காட்டனும் மிக்சடு தான் இதெல்லாமே. இந்த ப்ரௌன் கலர் பாருங்கள், அதில் ஒயிட்டில் பூ போட்டிருக்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் ஜரி லைன் வேறு வந்திருக்குமா, ரொம்ப நல்லா இருக்குமா சாரீஸு. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது உடம்பு ஃபுல்லாக பெரிய பூ வந்திருக்கு. பல்லுவில் வந்து உங்களுக்கு நல்லா கிராண்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாம்மா. அதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. நல்ல ஒரு பிளாக் பாருங்கள், இது நல்லா இருந்துச்சுமா. அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இது ஒர்த்துன்னு தாம்மா சொல்லுவேன். இந்த சாரீ நல்லா இருக்கு. கிளாத்துமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுலேயே பாருங்கள் டிசைன்ஸ் வந்து கொஞ்சம் காப்பர் டிசைன் கொடுத்த மாதிரியும் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இதில் கர கலர் பாருங்கள், இது நல்ல ஒரு நேவி ப்ளூ. நேவி ப்ளூவில் ஒயிட் கலந்தாலே அது ஒரு தனியாக ஒரு அழகாக தெரியும் பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு ப்ரௌனுமா. ப்ரௌனில் வந்து உங்களுக்கு சேம் அதே தான் ஜரி பார்ட்ரு வருது, ஜரி லைன் வருது, ஸ்டைப்டாக வருது லைனு. அந்த குட்டி பூவும் இருக்குது, பெரிய பூவும் இருக்குது. சரி பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் பாருங்கள். இந்த ஃபேன்சி காட்டன் சைடு போனீங்க, லில் லிலன் காட்டன் செக்ஷன்லேயே இந்த ஃபேன்சி சாரீஸும் இருந்துச்சுமா. அப்படியே ப்ளைன் சாரீ பக்கத்துலேயே உங்களுக்கு ஒவ்வொன்றா அப்படியே லைனாக இருந்துச்சு. சரி, இது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் எப்போ போனாலும் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு கிடைக்கும் போத்தீஸில். இதுவுமே வந்து லிலன் சாரீஸ் தாம்மா. இதுலேயே வந்து டார்க்கு கலர்ஸ் எல்லாம் இந்த வாட்டி வந்துருந்துச்சு. இது பாருங்கள், இது எல்லாமே வந்து ப்ளூ, பிங்க்கு நிறைய கலர்ஸ் இருந்துச்சுமா இதுலேயும். இது வந்து லிலன் பிரிண்ட்டு பிரிண்ட்டு சாரின்னு சொன்னாங்க. அதாவது டிஜிட்டல் பிரிண்ட்டு மாதிரி ஒரு பிரிண்ட்டு இது. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா சாரீ. ஒரு சாரீ வண்டி பிரித்து காமிக்கிறாங்க பாருங்களேன், சூப்பராக இருந்துச்சு இது. சரி, தீபாவளி டைமில் இது கிடைக்கலையேன்னு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இல்லாட்டி நான் வந்து இந்த மாதிரி கூட வாங்கியிருக்கலாம்னு கூட தோணிட்டு இருந்துச்சு. அவ்வளோ நல்லா இருந்துச்சு சாரீ. இது பல்லு. இது நமக்கு ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. கிளாத் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. நல்ல ஒரு பிங்க்குமா இது. நல்லா ஒரு ராணி பிங்க்கு சொல்லுவாங்க பாருங்களேன், அந்த மாதிரி இருந்துச்சு. இது ஆனந்தா ப்ளூ பாருங்கள், அதிலே கனகாமர கலரு. இது பாருங்கள் ஒரு மாதிரி லெமன் எல்லோ. இது க்ரீனும் எல்லோவும் கலந்தா மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி சாரீஸு. இது ஒரு ஆனந்தா ப்ளூ. அதுலேயே கலர்ஸ் நிறைய இருந்துச்சுமா. இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முப்பத்தி அஞ்சு தான் இந்த சாரீ ரேட்டு. அந்த ஃபேன்சி காட்டன் செக்ஷன்லேயே இதுவுமே இருந்துச்சு. இது ரொம்ப வயலட் பாருங்கள், வயலட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது லாவெண்டர் கலரு, லாவெண்டரில் ஆரஞ்சு பார்ட்ரு கொடுத்துருக்கிறதுனால அது ரொம்ப நல்லா கிராண்டாக இருந்துச்சு. ஆஷும் நல்லா இருந்துச்சுமா, ஆஷ் கலரும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெட்டு ரெட் கலர் சாரியும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு எடுப்பாக இருந்துச்சு. இது பாருங்களேன், லாவெண்டரில் பெரிய பெரிய பூ கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுமா, ரொம்ப நல்லாயிருக்கு. நமக்கு லேடிஸுனாலே சாரீ தாம்மா, சாரியில் தான் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டு ஜாஸ்தி இருக்கும். இப்போ நகை இருக்கிற ரேட்டில் நகை வாங்குகிறோமோ இல்லையோ, சாரீஸ் தான் நம்ம விதவிதமாக வாங்கி கட்டணும்லாம் நினைப்போம். இப்போ பார்த்திங்கன்னா அவ்வளோ சாரீஸ் இப்போ வந்து திருப்பி மாடல் அவ்வளோ மாடல் வந்திருக்குமா. இது லிலன் காட்டன் செக்ஷன்லேயே வந்து இது பக்கத்தில் ஒருத்தர் வாங்கிட்டு இருந்தாங்க. இது பாருங்கள், நல்லா நம்ம ஒரு கேரளா சாரீ மாதிரி இருக்கும் நமக்கு அது கட்டணுன்னா. ஏன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஆஃப் ஹெட்டில் போட்டிருக்காங்க, ஜரி பார்ட்ரு வந்திருக்கு.
இதெல்லாமே தீபாவளி புது வரவு தான் சொல்லி சொன்னாங்க. ஆனால் நம்ம தீபாவளி டைமில் நமக்கு இதெல்லாமே க வரலை. ஸோ இப்போ தான் நான் இப்போ போன உடனே நான் பார்த்தேன், நிறைய வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இதுவுமே பாருங்கம்மா, இந்த சாரீஸுமே சூப்பராக இருந்துச்சுமா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பட்டு சாரீ மாதிரியே இருக்குமா. நம்ம பட்டு சாரீ கூட இந்த அளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. அவர் ஒருத்த ஒன்றே ஒன்று ஒன்று பிரித்து காமிக்கிறேன்னு காமிச்சார். கிளாத் அவ்வளோ நல்லா இருந்துச்சுமா. சாண்டலில் நல்ல ஒரு பர்பிள் கலர் வந்து டார்க் பர்பிள் கலரில் உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள், அதிலே உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. அதில் கலர்ஸ் பாருங்கம்மா, நல்ல ஒரு பிங்க்குக்கு மயில் கழுத்துக்கு கலர் ப்ளூ பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. அவர் எடுத்து காமிச்சிட்ருக்காரு பாருங்கள். லைட் பேபி பிங்க்குக்கு லாவெண்டர், லாவெண்டருக்கு க்ரீன் கலரு, ஆஷுக்கு பிங்க்கு. உங்களுக்கு நிறைய இதில் கலர்ஸ் இருந்துச்சுமா. இது வந்து மாடியில் இருந்துச்சுமா போத்தீஸில். இது வந்து மாடி செக்ஷனில் வந்து தனியாகவே ஒரு பேஸ்கெட்டில் நிறைய வச்சுருக்காங்க. இது அதாவது ஒன் பீஸ் ரேட்டு தாம்மா இதெல்லாமே. சூப்பராக இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாமே. உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இது பார்த்திங்கன்னாம்மா மாடியிலேயே தான் போத்தீஸில். இது வந்து கொஞ்சம் அந்த பக்கத்துலேயே அந்த தம்பி சொன்னாங்க, இது வந்து காஸ்ட்லி சாரீ, ஒரிசா சில்க்குன்னு வந்திருக்கு, சும்மா பாருங்கள் மேடம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கே அப்படின்னு சும்மா அப்புறம் சரி மக்களுக்கு காட்டுவோம் அப்படின்றதுக்காக நான் போட்டேம்மா. இது அவங்க நம்மளுடைய எப்படி காஞ்சிபுரம் பட்டு கலாச்சாரமோ அதே மாதிரி ஒரிசாவில் வந்து அவங்க கலாச்சாரம் பட்டுங்களாம். இது ஒரிசா சில்க்குங்களாம். பியூர் பியூர் பட்டு தான். அதிலே கலம்காரி பிரிண்ட்டு அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி எட்டாயிரரூபா அந்த மாதிரி ரேட்டில் இருந்துச்சுமா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் ஸோ அவங்க ஊர் இது இருபத்தி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கு பாருங்கள் இந்த சாரியோட ரேட்டு. அந்த ஒரிசா சாரீஸ்லேயே வந்து உங்களுக்கு ரெண்டு மூணு காமிச்சாங்க. இதுவும் வந்து கலம்காரி பிரிண்ட்லேயே பியூர் சில்க்குங்களாம்மா, பியூர் சில்க்கு. அதாவது போத்தீஸ்லேயே வந்து இந்த மாதிரி சாரீஸும் தனியாக வச்சுருக்காங்கம்மா. இந்த பொத்திக் கலெக்ஷன்ஸோ என்னமோ போட்டிருக்காங்க பாருங்கள், மேலே போர்டு போட்டிருப்பாங்க, அதில் வந்து இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. சரி நம்ம வீடியோக்கு மக்களுக்கு காட்டுவோம் அப்படின்றதுக்காக இதுவும் நான் போட்டிருக்கேன். நல்ல பெரிய பார்ட்ரு பாருங்கள், ஜரி பார்ட்ரு சூப்பராக இருந்துச்சுமா. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா பதினேழாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபாம்மா. இது எல்லாமே பியூர் பட்டு, பியூர் பட்டு தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு, இதுவுமே சூப்பராக இருந்துச்சு கலெக்ஷன்ஸு.
எவ்வளோ பெரிய ஜரி பார்ட்ரு பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கம்மா, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது ரேட்டு ரேட்டை காமிக்கிறாங்க பாருங்கள். அதாவது பதினேழாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபாம்மா. அது ஃபுல்லாகவே கலம்காரி பிரிண்ட்டுங்களாம். அது தயார் பண்ணுற முறையை பற்றி அவர் சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ அவங்களுடைய கலாச்சார சாரி இது. சரி, உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக அவங்க தான் எடுத்து நான் காட்டுறேம்மா, நீங்கள் வீடியோ எடுங்க இதையும் அப்படின்னாங்க. சரின்னு தான் உங்களுக்கு காட்டுறதுக்காக இதுவும் வீடியோ எடுத்து நான் போட்டிருக்கேம்மா. நான் அடுத்தடுத்து திருப்பி உங்களுக்கு சாரீஸ் போடுறேம்மா. வேறு எதுவும் நீங்கள் பார்க்கணுன்னாலும் சொல்லுங்கள். ப போத்தீஸ்லேயே மேலே வந்து பிளாஸ்டிக் சாமான், அந்த ஸ்டீல் சாமான் அந்த செக்ஷன்லாம் கூட இருக்குதுமா. மளிகை ஜாமானும் இருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம்.